காசியில இறந்தா முக்தி, திருவாரூர்ல பிறந்தா முக்தி, சிதம்பரத்தை தரிசிச்சா முக்தி கிடைக்கும். ஆனா நினைத்தாலே முக்தி தரும் தலம்தான் திருவண்ணாமலை. அண்ணாமலையார் சன்னதியில அர்த்த மண்டபத்துல கொஞ்ச நேரம் நின்னு பாருங்க, அனல் வீசுற மாதிரி இருக்கும், வியர்த்து கொட்டும். திருவண்ணாமலை நெருப்பு தலங்கிறதுக்கு இதுவே உதாரணம்னு சொல்றாங்க. எந்த ஒரு பொருளும் நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும், அதை தீயில போட்டோம்னா அது சாம்பலாகி ஒரே தன்மையான பொருளாதான் மாறிடும். இறைவன் இங்க அக்னிலிங்கமா இருக்காரு. இங்க நம்ம போனோம்னா நம்மளோட பிறவி வினைகளை எரித்து விடுவாருங்கிறது ஒரு நம்பிக்கையா இருக்கு. நம்மளோட உடல் பஞ்சபூதங்களால ஆனது. பூமி, நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இதோட அடிப்படையில தான் உயிரினங்களும் உருவாக்கப்பட்டிருக்கு. பஞ்சபூத ஸ்தலங்கள்ல இந்த ஒவ்வொரு உறுப்பும் அர்ப்பணிக்கப்பட்ட சிவலிங்கங்கள் இருக்கு. நம்ம ஏற்கனவே பஞ்சபூத ஸ்தலங்கள்ல ஏகாம்பரேஸ்வரர் கோயில், திருவானைக்காவல் கோவில் பத்தி பார்த்துட்டோம். இது வரைக்கும் நீங்க பார்க்காம இருந்தா மேல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம உடல்ல பசி, தாகம், தூக்கம் இதெல்லாம் நெருப்பு தன்மையை கொண்டது. அந்த நெருப்புக்குரிய ஸ்தலம் தான் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை பஞ்சபூத ஸ்தலமா மட்டும் இல்லாம திருவண்ணாமலை ஏன் சித்தர்களோட பூமின்னு சொல்றாங்க, கிரிவலம் எப்படி தொடங்குது, திருவண்ணாமலை எப்ப தோன்றியது, இந்த கோவிலோட அத்தனை சிறப்புகளையும் நாம இப்ப பார்க்கலாம். படைக்கும் கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் தங்கள்ல யார் உயர்ந்தவங்கன்னு வாக்குவாதம் வந்தது. இதை அறிஞ்ச சிவபெருமான் அவங்க முன்னாடி ஜோதி வடிவில தோன்றினாரு. ரெண்டு பேரும் சிவனிடம் முறையிட்டாங்க. அப்போ சிவன் யார் தன்னோட அடிமுடிய பார்த்துட்டு வராங்களோ அவங்க தான் உயர்ந்தவங்கன்னு சொன்னாரு. விஷ்ணு வராகி அவதாரம் எடுத்து பூமிக்குள்ள போனாரு. அது உள்ள போய்கிட்டே இருந்தது. திரும்பி வந்து சிவன் கிட்ட என்னால கண்டுபிடிக்க முடியலன்னு ஒத்துக்கிட்டாரு. பிரம்மா அன்னப்பறவையா உருவெடுத்து சிவபெருமானோட முடிய கண்டு வர கிளம்பினாரு. பிரம்மா தன்னால அடிமுடிய காண முடியலங்கிறத மறைச்சு சிவபெருமானோட தலையில இருக்க தாளம்பூவை பொய் சாட்சி சொல்ல வச்சாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் கோபமாகி இனி உனக்கு பூமியில கோயிலோ பூஜையோ கிடையவே கிடையாதுன்னு சாபமிட்டாரு. அதே மாதிரி தாளம்பூவையும் இனி தன்னோட பூஜையில உன்னை பயன்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லிட்டாரு. ஆனா தாளம்பூ தான் செஞ்ச தப்பை எண்ணி மன்னிப்பு கேட்டதால உத்தரகோச மங்கையில மட்டும் பயன்படுத்தினாங்க. மற்ற சிவாலயங்கள்ல தாளம்பூவை மட்டும் படைக்க மாட்டாங்க. அதால உத்தரகோச மங்கையில மட்டும் பயன்படுத்தினாங்க. மற்ற சிவாலயங்கள்ல தாளம்பூவை மட்டும் படைக்க மாட்டாங்க. சிவபெருமானே முழு முதற் கடவுள்னு உணர்ந்து அவரை வணங்குனாங்க. பிரம்மனும் சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்டதால அவருக்கு வழிபாடு நடக்க சிவபெருமான் சிவலிங்கத்தோட அடிப்பாகத்துல பிரம்மாவுக்கும் நடுப்பக்கத்துல திருமாலுக்கும் மேல் பக்கத்துல சிவனும் நின்று சிவலிங்கமா தோன்றினாரு. இது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்ட விஷயம்தான். ஆனா இதோட உண்மையான தத்துவம் என்னன்னா, விஷ்ணுவோட மனைவி மகாலட்சுமி செல்வத்தோட அதிபதி, பிரம்மாவோட மனைவி சரஸ்வதி இவங்க கல்வியோட அதிபதி.
செல்வங்கிறது சேர சேர நம்ம எண்ணங்கள் கீழே தாழ்ந்துட்டே போகும். கல்விங்கிறது சேர சேர நம்ம அறிவு வளர்ந்தாலும் தாங்குற அகங்காரம் தான் இருக்கும். அதனாலதான் கல்வியாலையும் செல்வத்தாலையும் கடவுளை அடைய முடியாது. உண்மையான அர்ப்பணிப்பு இருந்தாதான் கடவுளை அடைய முடியும். இதுதான் இதோட தத்துவம். திருவண்ணாமலையில ஏன் சித்தர்கள் அதிகமா இருக்காங்கன்னு தெரியுமா? திருவண்ணாமலைனாவே பிரம்மாண்டமான பிரபஞ்ச ரகசியம். பூமி தோன்றின காலத்துல இருந்தே இந்த மலை இருக்கிறதா சொல்றாங்க. இருநூத்தி அறுபது கோடி வருஷம் பழமையானதுன்னு சில ஆய்வாளர்கள் சொல்றதா சொல்லப்படுது. திருவண்ணாமலையே சிவம். அதாவது அந்த மலையை சுத்தி நூத்தி எட்டு சிவலிங்கங்கள் புதஞ்சு இருக்குதாம். இந்த மலையையும் மலையை சுத்தி புதஞ்சு இருக்க நூத்தி எட்டு சிவலிங்கங்களை சுத்தி தான் கிரிவலம் வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு சிவலிங்கமும் கண்ணுக்கு தெரியாத தெய்வீக அலைகளை மலை முழுசும் பரப்பி வருது. இதனால மாசத்துல வர பௌர்ணமி, தமிழ் மாத பிறப்போட முதல் நாள், பிரதோஷம், இந்த மாதிரி நல்ல நாள்ல சித்த புருஷர்கள், ஞானிகள், யோகிகள் எல்லாரும் சூட்சம ரூபமா இன்னைக்கும் கிரிவலம் வந்து ஈசனை வணங்கி வழிபடுறாங்க. திருவண்ணாமலை நம்மள மாதிரி பக்தர்களுக்கான திருத்தலம் தான். ஆனா அது சித்தர்களோட பூமி, புனித பூமி. எத்தனையோ சித்தர்கள் இங்க வந்திருக்காங்க, வந்து தவம் இருந்திருக்காங்க. திரும்ப இங்க இருந்து போக மனசு இல்லாம இங்கேயே தங்கி ஜீவ சமாதியாகி இன்னும் தவத்துல மூழ்கி இருக்காங்க. இன்னைக்கும் சூட்சும ரூபமா இருந்து தவத்துல ஈடுபட்டு வராங்க. நம்ம புத்திய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராம எந்த சித்துகளையும் செய்ய முடியாது. இயல்பாவே பூமியோட அமைப்புல எண்ணங்களை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய அதிர்வுகளை கொண்டதா திருவண்ணாமலை அமைஞ்சிருக்கு. நம்ம மனசுல கோபம், ஆக்ரோஷம், குழப்பம், கவலைன்னு வரப்ப நம்ம உடலை சுத்தி இருக்க அலைகள் பதினாலு ஹெட்ஸுக்கு மேல இருக்கும். இத பீட்டா அலைகள்னு சொல்வாங்க. இந்த நிலைமையில மனசு நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்காது. நம்ம தூங்குறப்ப உடலை சுத்தி இருக்க அலைகள் பதினாலு ஹெட்ஸுக்கு கீழே இருக்கும். அந்த அலைகளை ஆல்பா அலைன்னு சொல்வாங்க. முயற்சி பண்ணா நம்ம எண்ணங்களை நம்ம கட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். அதுவே உடல் தியான நிலையில இருக்கிறப்ப எட்டு ஹெட்ஸுக்கு கீழே இருக்கும். இத தீட்டா அலைகள்னு சொல்வாங்க. நம்ம எண்ணங்களை எளிதா நம்ம கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்காகவே உலகத்துல இருக்க எல்லா சித்தர்களுமே இங்க தேடி வராங்க. திருவண்ணாமலை இயல்பாவே தீட்டா அலைகளை கொண்டது. இதனால தவநிலையில இருக்க சித்தர்களோட உடல்ல இருந்து இந்த அலைகள் வெளிப்பட்டுட்டே இருக்கும். இதுக்காகவே இங்க சித்தர்கள் சமாதி அடைஞ்சிருக்காங்க. அதனாலதான் சித்தர்களோட பூமியா திருவண்ணாமலை இருக்கு. இறைவன் எங்க குடியிருக்கிறாரோ அங்கதான் சித்தர்களும் குடியிருப்பாங்க. சித்தர்களுக்கெல்லாம் தலையாய சித்தர் ஆதி சித்தர் நம்ம சிவபெருமான் தான். தலைவன் இருக்க இடத்துல தானே தொண்டர்களும் குடியிருப்பாங்க. அதனாலதான் திருவண்ணாமலையில சிவபெருமானுக்கு உறுதுணையா காலங்காலமா நாம பெரிதும் போற்றப்படுற பதினெட்டு சித்தர்களும் அவர்களுக்கு பக்கபலமா நூத்தி எண்பத்தெட்டு சித்தர்களும் இன்னும் அருபமா நடமாடிட்டு இருக்காங்க. கைலாய மலையில கூட காண கிடைக்காத அதிசயம் இது. இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, சிவபெருமான் உமைக்கு இடபாகம் கொடுத்தது திருவண்ணாமலையில தான். கைலாயத்துல ஆழ்ந்த தியானத்துல இருந்தப்ப ஈசனோட கண்களை விளையாட்டா மூடினாங்க.
அதனால இந்த பிரபஞ்சமே இருண்டது. எல்லா ஜீவராசியுமே துன்புறுத்தலுக்கு ஆளானாங்க. இதனால ஏற்பட்ட பாவத்தை போக்க பூலோகம் வந்து காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில காமாட்சி தவம் செஞ்சாங்க. ஒரு நாள் கம்பை நதியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அப்போ அவங்க வடிவமைச்ச சிவலிங்கம் கரையாம இருக்க சிவலிங்கத்தை கட்டி அணைச்சுக்கிட்டாங்க. அதனால பார்வதி தேவியோட பாவத்தை சிவபெருமான் நீக்கினாரு. அப்போ அன்னை காமாட்சி, ஐயனே, நீங்க என்னை பிரியாம இருக்க உங்க திருமேனியில எனக்கு இடப்பாகம் தரணும்னு கேட்டுக்கிட்டாங்க. அதுக்கு அண்ணாமலையில போய் தவம் இருக்க சொல்லி சொன்னாங்க. அப்படியே அவங்களும் தவம் செஞ்சாங்க. கார்த்திகை மாசத்துல பௌர்ணமியும் கிருத்திகையும் சேர்ந்து வர நாள்ல மலை மேல ஒரு பிரகாசமான ஒளி தோன்றுச்சு. அப்போ மலையை இடபுறமா சுற்றுன்னு அசரீரி ஒலிச்சது. அப்படியே கிரிவலம் போன அம்மைய அழைச்சு தன்னோட திருமேனியில இடபாகத்தை கொடுத்து ஆட்கொண்டாங்க. அப்போ சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரரா காட்சியளிச்சாங்க. இதை நினைவுபடுத்துற விதமா தான் அண்ணாமலையில மகாதீபம் ஏற்றப்படுது. அண்ணாமலை அப்படிங்கிற பெயர் எப்படி வந்ததுன்னா, அண்ணுதல் அப்படின்னா நெருங்குதல்னு பெயர், அண்ணா அப்படின்னா நெருங்கவே முடியாதுன்னு பொருள். பிரம்மனும் திருமாலும் அடியையும் முடியையும் நெருங்க முடியாத நெருப்பு மலைங்கிறனால அண்ணாமலைன்னு பெயர் வந்தது. கிரிவலம் தொடங்குறதுக்கு முன்னாடி திருவண்ணாமலை கோவிலுக்கு பக்கத்துல இருக்க பூத நாராயணரை தரிசிச்சுட்டு போகணும். பூத நாராயணர் தான் திருவண்ணாமலையோட காவல் தெய்வம். அவரை வணங்கிட்டு போனா எந்த இடையூறும் இல்லாம கிரிவலத்தை முடிக்க முடியுங்கிறது ஐதீகம். அதுக்கப்புறம் வழியில இருக்க ரெட்டை பிள்ளையார வணங்கணும். அதுக்கப்புறம் ஆலயம் போய் அண்ணாமலையையும் அம்பிகையையும் வணங்கிட்டு பின்னாடி ராஜகோபுரத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறம் மலைய வலம் வர தொடங்கணும். திருவண்ணாமலை முக்தி தலங்கிறனால எல்லா நாட்களையுமே கிரிவலம் போகலாம். இருந்தாலும் பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல கிரிவலம் போனா இன்னும் சிறப்பா இருக்கும். எட்டு திசையிலுமே அதிர்ஷ்டலிங்கங்களை கொண்ட எண்கோண அமைப்புல திருவண்ணாமலை நகரம் காணப்படுது. இந்த மலையை சுற்றி வலம் வரவங்க இடது பக்கமா நடக்கணுமா? ஏன்னா மலையை ஒட்டி இருக்க வலது பக்கத்துல சித்தர்கள், யோகிகள், தேவர்கள் வலம் வரதா சொல்றாங்க. தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்கள்ல இது இருநூத்தி முப்பத்தி மூணாவது தேவார தலம். அம்மனோட ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள்ல இது அருணை சக்தி பீடமா இருக்கு. முருகபெருமானுக்கு அறுபடை வீடு இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி விநாயகருக்கும் அறுபடை வீடு இருக்கு. இந்த தலத்துல கிளி கோபுரத்துக்கு கீழே இடது பக்கம் இருக்க அல்லல் போக்கும் விநாயகர் சன்னதி இருக்கு. அதுதான் விநாயகரோட முதல் படை வீடா இருக்கு. இந்த தலத்தோட இறைவன் அருணாச்சலேஸ்வரராவும் அம்பிகை உண்ணாமுலை அம்மையாவும் பக்தர்களுக்கு அருள் தராங்க. இந்த கோயில் இருபத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவுல பிரம்மாண்டமா அமைஞ்சிருக்கு. ஒன்பது கோபுரங்கள் இருக்கு, ஆறு பிரகாரங்கள், நூத்தி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முன்னூத்தி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் இருக்க ஆயிரங்கால் மண்டபம், அதுக்கடியில பாதாள லிங்கம். அங்கதான் ரமணர் தவம் செஞ்ச இடம்.
நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், திருமண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம்னு அமைஞ்ச கோயில் இது. சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம்னு ரெண்டு பெரிய குளங்கள் கோயிலுக்குள்ள அமைஞ்சிருக்கு. இந்த மலை ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தெட்டு அடி எட்நூறு மீட்டர் உயரம் கொண்டது. கிரிவல பாதையோட தூரம் பதினாலு கிலோமீட்டர். இந்த பாதையில இருபது ஆசிரமங்களும் முன்னூத்தி அறுபது தீர்த்தங்களும் பல சன்னதிகளும் அஷ்டலிங்கங்களும் இருக்கு. இந்த மலைய ஒவ்வொரு இடத்துல நின்னு பார்த்தா ஒவ்வொரு வகை தரிசனமா இருபத்தி ஏழு வகை தரிசனம் பார்க்கலாங்கிறதும் ஒரு சிறப்பு. மலையோட கிழக்குல இந்திரலிங்கம், தென்கிழக்குல அக்னிலிங்கம், தெற்க யமலிங்கம், தென்மேற்க நிருதிலிங்கம், மேற்க பர்ணலிங்கம், வடமேற்குல வாயுலிங்கம், வடக்குல குபேரலிங்கம், வடகிழக்குல ஈசானியலிங்கம் இருக்கு. எட்டு லிங்கம் தரிசனம் முடிக்கவும் கிரிவலமும் முடிஞ்சிரும். இந்த தலத்துலதான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம்னு புனித நூல்கள்லாம் பிறந்தது. மூர்த்தி, தலம், தீர்த்தம்னு மூணு வகையான சிறப்புகளை கொண்டு இருக்கு. இவ்வளோ சிறப்புகளை கொண்ட இந்த திருவண்ணாமலைக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.